அனைவருக்கும் வணக்கம். வைட்டமின் B5 நமது உடலில் உள்ள பல்வேறு உறுப்புகளின் சரியான செயல்பாட்டிற்கு மிகவும் அவசியம். வைட்டமின் B5 Pantothenic அமிலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. வைட்டமின் B5 உடலில் சிவப்பு இரத்த அணுக்களை உருவாக்க மிகவும் அவசியம். நாம் உண்ணும் உணவை சக்தியாக மாற்ற வைட்டமின் B5 உதவுகிறது. வைட்டமின் B5 நரம்பு மண்டலம் நன்றாக செயல்பட உதவுகிறது. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் வைட்டமின் B5 தேவை. வைட்டமின் B5 தலைமுடியின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அதன் நிறம் மாறாமல் பார்த்து கொள்கிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து இதயம் ஆரோக்கியமாக செயல்பட உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. கல்லீரல் சிறப்பாக செயல்பட உதவுகிறது. உடல் முழுவதும் ஆக்சிஜனை எடுத்துச் செல்ல உதவுகிறது. உடல் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி தொற்று நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. நம் உடலில் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்துகிறது. கவலை மற்றும் மனச்சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. வைட்டமின் B5 பற்றாக்குறை ஏற்படுவது மிகவும் அரிதானது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு மட்டுமே வைட்டமின் B5 பற்றாக்குறை இருக்கும். வைட்டமின் B5 பற்றாக்குறையின் மற்றொரு காரணம் மரபணு மாற்றங்களாகும். வைட்டமின் B5 பற்றாக்குறையை பல அறிகுறிகளால் தெரிந்து கொள்ளலாம். தலைவலி, உடல் சோர்வு, தசைப்பிடிப்பு, இரைப்பை மற்றும் குடல் பிரச்சனைகள் ஆகியவை வைட்டமின் B5 பற்றாக்குறையின் அறிகுறிகளாகும். வைட்டமின் B5 பற்றாக்குறை ஏற்பட்டால் உடலில் பல பிரச்சனைகள் ஏற்படும். வைட்டமின் B5 பற்றாக்குறையால் இரைப்பை மற்றும் குடல் புண்கள் உருவாகும். உடலில் சக்தி குறையும். உடல் சோர்வாக இருக்கும். எந்த பணியையும் சரியாக செய்ய இயலாது. மனப்பதற்றம் மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும். மனநலம் பாதிக்கப்படும். வைட்டமின் பி பற்றாக்குறை ஏற்பட்டால் முடி உதிரும். இளம் வயதிலேயே முடி நரைக்க ஆரம்பிக்கும். முதுமை தோற்றம் வந்துவிடும். எனவே வைட்டமின் B5 பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு வைட்டமின் B5 நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, காளான், முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள், பாதாம் உட்பட பல்வேறு நட்ஸ் வகைகள், பால் மற்றும் பால் பொருட்கள், முட்டை, இறைச்சி மற்றும் சால்மன் மீன்களில் வைட்டமின் B5 உள்ளது. இந்த உணவுகளை நாம் உட்கொண்டு வந்தால் வைட்டமின் B5 பற்றாக்குறை ஏற்படாது. அப்போது நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.